ஒட்டுமொத்த உடலுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான காயகல்ப மருந்து தாங்க இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்ற மூலிகை. என்னோட கையில் பாருங்க, நிறைய இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். இங்க பாருங்க, இன்னைக்கு சளி சார்ந்த பிரச்சனைகளை நுரையீரல் எப்படி சரி பண்றது, நுரையீரல் இருக்கிற கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது, நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு எப்படி சரி பண்றதுன்றீங்க. இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதனுடைய பூவை பாருங்க, வெள்ளை கலரா இருக்குது. இதை அரைச்சி கையில கொஞ்ச நேரம் வச்சிருந்தீங்கன்னா உங்க கை வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரா மாறிடும். ரொம்ப ரொம்ப அயன் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு மூலிகை எது அப்படின்னா இந்த காயகல்பம். இது கல்லீரலின் நண்பன் சொல்றாங்க. இது கல்லீரலுக்கு நண்பன் அப்படின்றாங்க, பித்தப்பைக்கும் நண்பன் அப்படின்றாங்க. அதே மாதிரி கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் நண்பன் அப்படின்னு சொன்னா மண்ணீரல் இருக்குல்ல, அந்த மண்ணீரலுக்கும் இது நண்பன் தான். மண்ணீரலுக்கே நண்பன் அப்படின்னு சொன்னா கணையத்துக்கும் நண்பன் தான். கணையத்துக்கே நண்பன்னா நுரையீரல் நண்பன். ஏங்க இப்படியே சொல்லிட்டு போற, என்னதான் தம்பி சொல்ல வர அப்படின்னு என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டுமொத்த உடலுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான காயகல்ப மருந்து தானே இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்ற மூலிகை. என்னோட கையில் பாருங்க, நிறைய இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். இங்க பாருங்க, எனக்கு மேல இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளி. அதாவது நெல் வயல்ல நிறைய இருக்குது பாருங்க. அங்கதான் பறிச்சேன் ஃப்ரெஷ்ஷா. நெல் வயல்ல இது நிறைய கிடைக்கும். நெல் வளரும் போதும் கிடைக்கும், அறுத்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா சுத்தீரும் வரப்புங்களோடும் கிடைக்கும். இதே நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை, அந்த காலத்துல கல்லு சாராயம் குடிப்பாங்கல்ல, அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை குழம்பு வச்சு கொடுத்துருவாங்க. குடிச்சிட்டு வரும்போது இல்ல, குடிச்சிட்டு வரும்போது போதை கொடுக்க மாட்டாங்க. போதை தெளிஞ்ச பின்னாடி காலையிலேயே இந்த கீரை குழம்பு வச்சு வாரத்துக்கு ரெண்டு முறை கொடுத்துருவாங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்களுக்கு யாருக்குமே லிவர் சார்ந்த பிரச்சனையோ கல்லீரல் சார்ந்த பிரச்சனையோ அதனால் ஏற்பட்ட நோய்களோ பெரும்பாலும் ஏற்படல. சளி சார்ந்த பிரச்சனை ஏற்படல, குடல் அலர்ஜி வரல, புண் வரல, எதுவுமே வரல. காயகல்ப மருந்து சேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காயகல்ப மருந்து இருக்குல்ல, அது சேர்த்துக்கு பல லட்சங்கள் செலவாகுதுன்னு சொல்றாங்க, லட்சங்கள் செலவாகுதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மருந்து சக்சஸ் ஆனா ஆச்சு, இல்லைனாக்கா ஃபெயில் ஆனா போச்சுன்றாங்க. ஆனா வள்ளலார் மகான் ஐயா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இதோட முசுமுசுக்க தூதுவளை கரிஞ்சிருக்கும், இதை வச்சு ஒரு காயகல்ப மருந்து ரெடி பண்ணிட்டு போயிட்டாரு. அது பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குடிக்கிறல, அதை விட செம டேஸ்டா இருக்குங்க. ஏங்க அதையும் நான் செஞ்சு போட்டேன். அதனால இங்க பாருங்க, உங்களுக்கு கல்லீரல் பிரச்சனை இருக்கு, யோசிக்கவே வேண்டாம், இதை சாப்பிட்டு வாங்க. நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, இன்லர் யூஸ் பண்றேன், இதை சாப்பிட்டு வாங்க. மெல்ல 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 சரியாகும். குடல்ல புண்ணு இருக்கு, சரியாகும். அலர்ஜி இருக்கு, சரியாகும். இன்ஃபெக்ஷன் இருக்கு, சரியாகும். ரத்தம் தூய்மை இல்லை, சரியாகும். பேரலிஸ் சம்பந்தமான பிரச்சனை வந்துச்சு, மெல்ல மெல்ல சாப்பிடுங்க, சரியாகும். சொல்லப்போனா ஒட்டுமொத்த உடலுக்கும் ஒரு காயகல்ப மருந்தாய் அமையக்கூடியதுதான் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதோட மஞ்சள் கரிசலாங்கண்ணி இது, இதையும் சேர்த்திக்கலாம். சரிங்களா? இதை எப்படி சாப்பிடணுன்றது நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இல்லைன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கோங்க. ஒண்ணு இல்லைங்க, இதை ரொம்ப சிம்பிளா சொல்றேன். வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த மாதிரி கொழுந்தா பறிச்சு, இது மாதிரி கொழுந்தா பறிச்சு இது மாதிரி பறிச்சுக்கோங்க, கொழுந்தா பறிச்சிருங்க, இலையா பறிச்சிருங்க. இது மாதிரி பறிச்சு பார்த்தீங்கன்னாக்க கீரை குழம்பா செஞ்சு சாப்பிட்டு வாங்க. சின்ன குழந்தை பெரியவங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சாப்பிட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, வயிற்றுல புண்ணு, அதே மாதிரி உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே டீடாக்ஸ் ஆகி உடம்ப வந்து புத்துணர்ச்சியா வச்சுக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். சாப்பிட்டு பாருங்களேன். அதனால தான் நம்ம முன்னோர்கள் நோய் நொடி வரல. சின்ன குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் எதுவுமே பெருசா இன்ஃபெக்ஷன் வரல. இந்த காலத்துல நோய் நொடியோட தான் சுத்திட்டு இருக்கிறோம், சளி காய்ச்சலோட தான் சுத்தி இருக்கிறோம். சொல்ல போனா உடம்புல வியாதியோட தான் மனசு சுத்திட்டு இருக்கிறான். அதுக்கு காரணம் நமக்கு எப்படி வாழறதுன்னு தெரியல, எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல, எப்படி தூங்குறதுன்னு தெரியல, எப்படி தண்ணி குடிக்கணும் கூட தெரியலங்க. அதனால அனைத்து வகையான பிரச்சனைக்கும் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அற்புதமான மருந்து. வாரத்துக்கு 2 முறை கீரை குழம்பா வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சூப்பா வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா துவையலா செஞ்சு கொடுங்க, நல்லா இருப்பீங்க. இதோடு சேர்த்து இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.